போயிட்டுது. உண்மையாக எங்க அம்மா போல தான் அவங்களும் வந்து நல்லா சிரித்து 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 பம்பில் அடித்து நல்லா கதைப்பாங்க. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய ஒரு வாழையில் நம்பி ஓ மூன்று பேரும் இருந்து வடிவாக சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்கும் தெரியுமா?
உங்களை மாதிரியே கொஞ்சம் பெருசாக தான் கிடக்கு.
நான் பெருசாக சாப்பிட மாட்டேன் அப்படி தான் சொல்லுவேன்னு பார்த்தோம்.
கொஞ்சம் பெரிய நான்
இந்த வீடியோ பார்த்துட்டு ரூபாஞ்சரியா அப்போ உடனே வந்து நான் கேட்பேன், கேட்க உடனே பிள்ளை சொல்லுவேன். அனைவருக்கும் வணக்கம், நான் செல்வரூபன்.
நான் ஜெயராம், நீங்கள் சச்சின்.
நீங்கள் இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு உள்ளதான் நாங்கள் வந்து இன்றோட நிற்கிறோம். தம்பியை வந்து கேட்போம், தம்பி எங்கே போயிட்டு வந்த நீங்கள்?
நான் வேலையால் வந்தேன், நான் இப்போ தான் சாப்பிட்றதுக்கு.
அதாவது இன்றைய தினம் வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா உண்மையாக காலமை வெள்ளனே போய் மார்க்கெட்டில் அம்மா சொல்லிவிட்ட பொருட்கள் எல்லாமே வந்து வேண்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்போ தம்பியை கூட அம்மா வந்து வேலை சைட்லாம் வந்து சாப்பாடு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் இன்றைய தினம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக வந்து அம்மா வந்து சமைச்சிருந்தா. அப்போ அதனால வந்து அம்மா உடனே கால் பண்ணி கேட்டிருந்தா, தம்பி என்ன மாதிரி ஜெயராம் சாப்பிட்டு போவியா அப்படின்னு கேட்டிருந்தா தம்பி. அப்போ உடனேமே தம்பி வந்து ஒற்று கதையுமே இல்லை, வந்தவத்தை சொன்னான், அம்மா டைம் ஆகுது, டக்குன்னு வீடியோ எடுக்கிறோன்னா டக்குன்னு தம்பி வீடியோ அண்ணா எடுத்து விடுங்கோ அந்த மாதிரி தான் காய்ச்சிங்க இல்லையோ.
ம். அப்படியா
அவ
அந்த நிகழ்ச்சிக்கு
என்ன அப்போ உண்மையாக வந்து இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகளோட வந்து பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் உண்மையாக வெளியில் கூட போய் கூட வீடியோவில் ஒரு சில காரணங்களால் எடுக்கலாமல் போய் கொண்டு இருக்குது. கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் எங்களுக்குன்ற ஒரு கொஞ்சம் நாள் வர எல்லாருமே வந்து பார்க்குற உறவுகள் எல்லாமே வந்து யோசிப்பீங்க, என்ன ரூபன் வீட்டில் ரெண்டு முதல் வீடியோ போடுவீங்களோ, இப்போ இல்லை இப்போ ரோட் ரோட்டாக தெரியுறீங்க அப்படின்ற மாதிரிக்கு உண்மையாக அந்த ஒரு நாளுக்காக நான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோங்க. என்ன
கண்டிப்பா.
தஸ்வின் எதுன்னு சொல்லுங்க உறவுகள்கிட்ட.
சச்சின் என்ன சொல்ல போகிறீங்க?
பசிக்குதா பிள்ளைக்கு?
பசிக்குது, அப்பளம் திரட்டு
ஆ அப்பளம் சாப்பிடுங்க அவன். ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற அம்மா கூட ஏதோ காலில் கொஞ்சம் வீக்கம் பண்ண மாதிரி நேற்று தினம் கூட சொல்லி மஜாச்சுக்கு கூட போயிருந்த மாதிரி சொல்லியிருந்தா உண்மையாக அவன்ற மனநிலைமை எனக்கே சரியான மாதிரிக்கேனா கூட மன வருத்தமாக போயிட்டுது. உண்மையாக எங்கண்ட அம்மா போல தான் அவங்களும் வந்து நல்லா சிரித்து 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 பம்பில் அடித்து நல்லா கதைப்பாங்க. சரி, எனவே நாங்கள் இப்போ இதில் கணக்கு காய்ச்சிக்கலாம். தம்பிக்கும் வந்து டைம் ஆகி கொண்டு இருக்குது வேலையை போகிறதுக்கு.
டைம் ஆகி கொண்டு
அம்மா என்ன இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன கறி என்னென்ன சமைச்சவான்ற வந்து உறவுகளுக்கிட்ட நாங்களுக்கா பகிர்ந்து கொள்வோம்.
பரண்டு
அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும்.
ஆதரவா
கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடாகத்தான் இருக்குமே.
வாங்கோ.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய ஒரு வாழையில் நம்பி ஓ மூன்று பேரும் இருந்து வடிவாக சாப்பிடலாம் அந்த மாதிரி இருக்கும் தெரியுமோ?
உங்களை மாதிரியே கொஞ்சம் பெருசாக தான் கிடக்கு. போங்க, இதை எடுப்போம் பாருங்க.
கொஞ்சம் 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 இறக்கிற கொஞ்சம் சுடுதே பிள்ளைங்க சுடுதே.
Right
இப்போ உள்ள எடுத்துங்க, உள்ள எடுத்துங்க.
right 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 right
இல்லை இப்போ உள்ள எடுத்துங்க, நீங்கள் மற்றதில் சாப்பிடலாம்.
ஆ சொதிக்குண்டி ஒப்பது கடைசியில்.
right right. சரி இல்லை சரி அது சரி வை சரி சாப்பிட சரி பாடி வாமி அது சரி
இது எங்க
அது சரி, இந்த அடி கொண்டு அடிக்கணும் இல்லை அங்கே சொதிக்குண்ணியில் உதவுறது அப்பா.
சரியா. Right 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 right. சரி என்னமோ தாமதம் இல்லை அப்போ என்னமோ இருந்து சாப்பிட வேண்டியா.
சரி என்கிட்ட சாப்பிடுவோம். எனக்கு
சரியா அப்போ
இது எங்க கொட்டுவோம்
சரி இது இப்படி வைங்கோ. ரைட் என்ன சொல்லுங்க பிரச்சனை? கறி கூடி போச்சு அதான் விளக்கம். ஓகே சுத்த அப்படியே ஃபுல்லாக கொண்டு வந்து கறியை காட்டுங்க, வடிவா வடிவா காட்டுங்க. இங்கே ஓ இது அப்பளம், இது வாதிராணி சோதி, சாரி சாரி ஏதோ பிழைச்சி போச்சா, தக்காளி பழ சோதி, எந்த நேரம் பாதிராணி சோதி.
செல்லவன் சொல்கிறீங்களோ? நான் சொல்கிறேன். ஆ இல்லை தக்காளி பழம் சோறு இன்றைக்கு
இது கீரை, இது என்னம்மா சோயா மீட்டு, இது கத்தரிக்காய், அப்போ என்ன பைத்தங்காய் பிலா கொட்டை போட்ட கத்திரிக்காய்,
சோயா மீட்டு கத்திரிக்காயோ பைத்தங்காய் பிளா போட்டேன்
என்ன இந்த நீங்கள் ஒரே தட மாட்டாங்கடா.
இது பீட்ரூட். ஆமாம் நீங்கள் சொல்லுங்க நீங்கள்.
பீட்ரூட்டு நான் சொல்கிறேன்.
ம் அங்கால
இது இது பால் பொன்னி சம்பா சோறு, பருப்பு வெள்ளைக்கறி, பீட்ரூட்டு சுண்டல்.
ஓகே. ம் கெக்கரிக்காய்
இது என்ன கொக்கரிக்காய், கொக்கரிக்காய்,
கொக்கரிக்க கொக்கரிக்க கொக்கரி
கொக்கரிக்காய் கெக்கரிக்காய்.
பச்சை மிளகாய் பிளாக்கொட்டை பொரியல், பிளாக்கொட்டையும் பைத்தங்காயும் பிரட்டல், சோயா மீட்டு பிரட்டல், கீரை, தக்காளி பழ சொதி, அப்பளம்.
ம் பாப்போம். ம் ரைட். அப்படி செல்ல கையால் சாப்பாடே போடுறீங்களா?
ஓ போடுறேன்.
ம்
ஆனால் இதை கொஞ்சம் இப்போ நுள்ளுக்கு எடுத்துட்டு நான் போடட்டுமே.
இல்லை இப்படியே போடுங்க சைட்டா விழா நீங்கள் போடுங்க சாப்பாடை
இல்லையாம்மா விழா. நீங்கள் இந்த சென்டருக்கு போடுங்கம்மா சாப்பாடு.
நடுவில் போடுங்க
அண்ணா கொஞ்சம் போடுங்க, காணும் காணுங்க.
போடுங்க. ரைட்.
வேண்டாம்.
இல்லை என்ன செய்கிறீங்களம்மா?
இல்லைங்க போடுறேன்.
குழஞ்சி வச்சோ சோறு இல்லை தானே?
இல்லை பால் பொண்ணு உங்களுக்கு விருப்பப்பட்ட சாப்பாடு போடுங்க.
போடுங்க போடுங்க போடுங்க. கை நடுக்கமே போடுங்க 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 அங்கே போடுங்க.
ஒன்று
அமைஞ்சு நான் போடுறேன். என்ன காலம்
நான் போடுறேன்.
அப்போ நேற்று கொமெண்ட்ஸ் பண்ணி கிடக்கு பாகு ஒன்றா போலாம் கிடக்கு எனக்கண்டா என்ன கொமெண்ட்ஸ் பண்ணிக்க எப்படின்டா ஜெயராமுக்கு தண்ணி ஊற்றியும் ஜெயராம் கோவப்படையிலையாண்டு மொத்தத்தில் என்ன எல்லாரும் பேசினேன்.
பாவம்தான் நான் சாப்பிடுவேன். உண்மைதானே பிள்ளை ஃப்ரீயாக இருந்துட்டு
அவைகளுக்கே தெரிஞ்சுட்டு யார் வேலை செய்தாண்டு தெரியுமோ?
அதுதான்.
ஆமாம், நான் போடட்டா கறி?
ஆனால் கறியில் கொஞ்சம் நாங்கள் விட்டுட்டு கொஞ்சம் சைட் பண்ணி வைப்போம்.
ம் இல்லை, சைட் பண்ணி வைப்போம்.
என்ன ஏன்னா சோயா மீட் கொஞ்சம் விடுங்க, நீங்களாம் சோயா விரும்புகிறீங்க. ஓகே காணும் காணும். அம்மா அடுத்த கறியால் விடுங்கோ. ஏண்டா 2-3 பேரை வந்து கூப்பிட்டா தான் சரி, அப்போ தான் கறி வேலைக்கு விட்டு முடியும்.
உங்களுக்கு கீரை விரும்பி சாப்பிடுவேன்,
ஓம் ஓம் ஓம்.
இவர் குறைச்சி சாப்பிடுவேன்.
ஓ இது இது போடட்டா?
ஓ
உங்களுக்கு தானே, நீங்கள் விரும்பினா சாப்பிடலாம், எங்களுக்கு கொஞ்சம் விடுங்க.
இல்லை உங்களுக்கு
நான் பெருசாக சாப்பிட மாட்டேன் அப்படி தான் சொல்லுவேன்னு பார்த்தோம்.
என்னண்டு தெரியுது. நானும் ம் உங்களை பார்த்தாலும் சொல்லிடுவோம்.
இது மொத்தத்தில் எனக்கு தான் சாப்பாடு போட ஒரு இல்லை போட. அம்மா கறி விடையிலையே.
நான் விடுவேனுங்க, நீங்கள் மாதிரி சாப்பிடுங்க.
நான் ஒரு மிளகா வச்சுக்கேன், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஆமாம். இது என்ன பீட்ரூட் ஒரு வித்தியாசமான ரதத்தில் அடாக்கு.
ஒரு கிலோ கொட்டை வச்சுக்கேன்.
பீட்ரூட்டு வரை
பீட்ரூட்டு வரை
பச்சை மிளகா உரைக்காத.
பச்சை மிளகாய் சொல்ல உன்னை விருப்பம்.
பச்சை மிளகா எனக்கு விருப்பம். அப்போ
அப்போ ரெண்டு வைக்கட்டு.
ரெண்டு வைக்கலாம், விரும்பினா வைக்கலாம்.
ரைட், சோயா மீட்டை விடக்கூடாமா, காணும் எனக்கு.
ஆமாம், உங்களுக்கும் பச்சை மிளகா.
சரியே, பந்திக்கு
ஏதோ ஒன்று போடையில போல இது போடையில
சொதியோ அது நைஸாக எடுக்கலாம் தானே.
அது எஃபெக்ட் பண்ணுறேன்.
இன்றைக்கு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளுக்க இருக்கலாம் சரியான மாதிரி வெயில்.
நல்ல காத்தடிக்குது என்ன
பக்க அபோரா இந்த ரத்த கடலில்
ம்
அது மீட்டு.
சாப்பிடுவாங்க.
சரியே. ஓ தொடங்க தொடங்க தொடங்க, கொஞ்சம் வரைக்கும் நல்ல போட.
ஓமாம் சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, இது பாதிராணி சொதி விடையில்லை, சொதி பாதிராணிலாம் நீ ஏன் கிடக்கு
பாதுரான சோதி இல்லையா?
இதற்கு வாதான விருப்பம்.
சொட்டு விடுவோம் வேணாம்.
தக்காளி பழம்
தக்காளி பழம் சொதி கொஞ்சம் விடுவோம். ஆ
அமர்த்தி அமர்த்தி பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிடுவான்.
அப்பளம் ஒன்று தாங்கோவேன்
ம்
உங்களுக்கு தெரியலையா? சாரி.
சரி, நீங்களும் வேணும் இருந்தால் தான் நல்லா
இதில் வச்சு. சரி
ஆமாம், இருங்க கொஞ்சம்.
இருங்கோ.
எனக்கு சாடியமே செட்டு இல்லை போடாக.
அதுதான்
உங்களுக்கு இந்த ம் சரி
உண்மையாக அம்மாண்ட சாப்பாடோக்கா சாப்பிட்டு பார்த்தா தான் சரி.
என்ன சரியான உயரம்
இது கடை நல்லா கண்டு தம்பியே சொல்லட்டுமா? அம்மா இன்றைக்கு அரிசி வித்தியாசமாக கிடக்கு, கொஞ்சம் விலை கொஞ்சம் கூட போடாக்கா.
தாய்ப்பொண்ணு அனுபவம் 300.
சில பேர் யோசிக்காங்க.
ஆ
ஏதாவது சொல்ல போகிறேன் நான் கிளம்ப போகிறேன்.
உண்மையாக இல்லாத தான் கிடக்கு, வேறு தான்
என்னடா
மச்ச சாப்பாடு தோற்று போடும் உண்மையா.
தோத்துடும்.
சட்டப்படி தான் கிடக்கான், அந்த தான் கிடக்கு. ஆ சாப்பிட்டு கக்கரிக்காய் கடிக்கும். ஆ சீவினால்
புள்ள
அவள் உருவல் கொஞ்சம் பரவாயில்லை.
சச்சின் குட்டியாங்க.
ஆ நல்லா கிடக்கம்மா.
தச்சுங்குட்டி அங்கே அம்முண்ட விட்டேன். ஆ உண்மையா தம்பி நல்லா இருக்கல சாப்பாடு, சூப்பராக இருக்கல தம்பின்ற மரியாதை தெரியுமா?
ம் வந்து பிரியோசனமே.
வந்த உடனே அதுக்கு என்ன பேச வீடியோ இறக்கணும் இல்லை எடுங்கோ, வீடியோ போட விடக்கூடா.
ம்
ம் ம்
என்னண்டு வர வச்சு நீங்கன்னு சொல்லுங்க அப்போ.
நல்ல கடை சாப்பாடு டக்குன்னு வாங்குவோம்.
ஆ
ம் வீடியோண்டா இல்லை வர மாட்டேன்
ஆனால் சொன்ன எதிர்பார்க்கல அவர் இப்படியே திடீர்னு கூப்பிடினேன்.
நான் அப்படியும் யோசிச்சேன், என்ன அம்மா அண்டைக்கு வேகமாக சாப்பாடாக்கு வீட்டை வேற சொல்லி கேட்குறாவே, வேலத்தரத்தில் சாப்பாடு சாடுறது தானே. அப்போ நான் யோசிச்சேன், இந்த வெள்ளிக்கிழமை அம்மா கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் செய்திக்காவோடாக்கண்டு.
அதைத்தான் மெயினாக நினைச்சீங்க. ஆனால் வீடியோ நினைக்கல,
அது நினைவிலே இல்லை.
பற்றிய
இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன்.
நல்லா தான் கடை.
தட்டான்.
ஆ உண்மையாக இவ்வளோ நேரம் சமைச்சாக்கா இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக கிடையாது சாப்பாடு. சரி ஓகே. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தசுங்குட்டியை கூப்பிட்ட நாங்கள் சாப்பிட வரீங்க உண்டு. அவர் தான் இங்கே வேலையெல்லாம் தான் நாங்கள் அம்மா கண்ட வீடியோக்கு தான் போக போகிறோன்னு சொல்லி போட்டு ஓடி போட்டார்.
ம்
என்ன?
அதால் அவரை கூப்பிடையில.
ம்
ம் நீங்கள் இவ்வளோ கறியும் அம்மா அம்மா மீனா கேட்டு சமைச்சு தந்திருக்கிறேன். எது உங்களுக்கு பிடிச்ச கறி, எது பிடிக்கல,
அண்ணா
எனக்கு
எது உடம்புக்கு நல்லதுன்றதை நீங்கள் ஒருத்தருமே சொல்லவே இல்லையே.
அண்ணான்னு அண்ணா தேங்காய் தேதி தந்தவர்.
உண்மையாக நான் எந்த கறியுமே வந்து நான் சரியில்லைன்னு சொல்ல மாட்டேன். எல்லா கறியுமே நல்லா தான் இருக்குது. மற்றது நான் சோறும் பருப்புன்னு சொன்னாலும் நான் சாப்பிட்டு போகக்கூடிய ஆள் தான் நான். அதுக்கு என்ன பற்றி தான் சொல்லிடல. ஆனால் பெஸ்ட்டுக்கு வந்து இந்த இன்றைக்கு கறி காய்ச்சினே இல்லை. எனக்கு பீட்ரூட்டு கீரை பருப்பு நல்லா இருக்கு.
இந்த மூன்றும் சொல்லிங்கன்ட்டு எதிர்பார்த்தேன்.
இல்லை உண்மையாக எனக்கு பிடிச்ச கறி.
ஏனெண்டா அது மூன்றுமே உண்மைக்கு ஒரு பிடிச்ச கறியை போக இந்த கீரை வகை நாங்கள் நித்தமும் சேர்த்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. பருப்பும் அதே மாதிரி ஆரோக்கியமானது.
அப்போ நான்
மற்ற உண்மையாக நான் டவுனுக்கு போனால் உடனே தசிந்த ஞாபகம் வந்துடும் தங்கச்சி இந்த மகன்கிட்ட. உடனே நான் டவுனுக்கு நின்று மார்க்கெட்டில் அடித்து கேட்பேன், என்ன மாதிரி தங்கச்சி நீ கீரை எதுவும் வேண்டிட்டியா இல்லாட்டி சொன்னால் அவாவுக்கு வந்து பேரும் வந்து கீரை என்ன சொல்லி தான் வந்து பட்டம் பளிக்கிறேன். நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு ரூபாஞ்சேரியா அப்போ உடனே வந்து நான் கேட்பேன். கேட்க உடனே பிள்ளை சொல்லுவாள், இல்லை அண்ணா நான் வேண்டிட்டேன்னு சொன்னால் விட்டு வருவேன், வேண்டியேன்னு சொன்னால் நான் வேண்டி கொண்டு வருவேன். கண்டிப்பாக கீரை பாக கொடுக்கணும் சின்ன பிள்ளைகள் பெரியாக்களோ சரியா நான் தம்பி.
கீரை வந்து விருப்பம்
தக்காளி பழம் சொதி கொஞ்சம் விடுங்கோ, நல்லா தான் கிடக்கு.
உங்களுக்கு
ஓ என்ன ஒரு சொட்டு விடுங்கோ, அது கடலையும் கொண்டு இல்லாமல்
கரெக்டு. அந்த பீட்ரூட்டு வெள்ளைக்கறியை விட இந்தாங்க பாருங்க,
கொஞ்சம் விடுங்க. ம் இல்லை இப்படி விடுங்க. ரைட் காங்க.
இப்படி வறுத்தது இப்போ டேஸ்ட்டாக இருக்கு.
ம் இல்லை உண்மையாக நல்லா இருக்குது கறி, உண்மையாக வேறு லெவல்.
ஆனால் நல்லா இருக்கும்.
ம் தம்பி என்ன வீட்டு கதையும் இல்லை சாப்பிட்றீங்க உண்மையா?
பசி. ம்
இந்த வேலை சைட்டில் இப்படி வேலை
வெயிலும் பக்கையும் கூட ஆகக்கூடாது.
உண்மையாவா?
நேற்று பெய்த மழைக்கு.
ஆ
ம்
இந்த யாழ்ப்பாணம் கொஞ்சம் மழைன்னா கேட்கணும்.
மப்பும் போடுது மழை தான்.
ம்
என்ன காண தேட போதும்
ஆ
வேலை திறத்தில் வேலைக்கு வர சொல்லி ஏண்டா
வேற அப்படியே
எத்தனை மணி தம்பி நிற்க விட வேணும்?
முக்காமத்தியார்
ஆ வந்து நான் காமதான்
முழங்கே
வந்தவர் வேலைக்கு போகணும். நாங்கள் எங்கெந்த சுகத்தையும் பார்க்கக்கூடாது பிள்ளைக்கு.
வந்து உங்களுக்கு இதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து வாழையெல்லாம் வெட்டி செட் பண்ணி தந்து எவ்வளோ வேலை செய்யலாம்.
புலங்க எது எடுத்து வந்தீங்க?
வாழையில வெட்டி தந்து நான் சாப்பாடு கொண்டு வந்து வச்சேன் நான்.
ம்
ம் ம் ம் பிடிங்க
குறிப்பிட்ட வேலை.
யாரோ நினைக்கணும் நேற்று இருந்து.
உங்களை நெடுக்க நினைக்கிறேன்.
ஆனால் நான் பேச இல்லையா, நான் துப்புரா பேச மாட்டேன்.
ஏன் கறிகளை விட்டு சாப்பிடுங்க.
எல்லாம் தட்டமாமா காணும்.
இந்த வேலை திறத்து போயும் பிள்ளை அவசரமாக இல்லை சாப்பிடுங்க.
நீங்கள் ஃபோன் அடித்த சந்தோஷத்துலேயே நான் பசி நின்றுட்டம்மா. வந்த பசி மாறி எங்கால பக்கம் போச்சேண்டே இருக்குது.
கேட்குறது
உண்மையாக வந்து சாப்பிட தண்ணி குடிச்சு குடிச்சு தான் சாப்பிடுவேன்.
அப்படின்னா சாப்பிடலாம்.
நான் அதை பற்றி கவலைப்படுறேன். நான் இப்போ சாப்பாடெல்லாம் குறைச்சிட்டேன்.
உண்மையாக நாங்கள் நடுவே சமைச்சு சாப்பிட்றத நெப்பின்னு என்னடா பதிகண்டு இதுவும் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நாள் தானே. அதை பிள்ளைகளோட சாப்பிட்டு இப்படி சமைச்சு கொடுக்குறது எனக்கு ஒரு சந்தோஷம்.
இதுவும் ஒரு சந்தோஷம் தானே எங்களுக்கு.
அதால் இதையே நாங்களும் ஒரு பதிவு செய்கிறோம்.
பார்க்குற உறவுகளை வந்து சந்தோஷத்தை படையணும். வேறுங்க பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி தாய் செய்து கொடுக்குறான்னு.
அதுவும் தான் நேற்று எனக்கு தான் இந்த சொத்தை பார்த்துட்டு இவ்வளோ கவலை சந்தோஷப்பட்டது தெரியுமா?
ஆனால் பாருங்க, இதோட டிவியில் அனுப்பினேன் உங்களுக்கு.
பெரிய சொத்து தானே உங்களுக்கு
அதுதான் பழைய மாடல் டிவி, மற்றது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற பாப்பிள்ளை எல்லாம் கண்ணாடி எல்லாம் பொறுமதி கூட.
அந்த கண்ணாடி. அப்போ
நல்ல காலம்.
ஆனால் அந்த ஷோகேஸ்
பொம்பளை எனக்கு பார்க்காதபடியே பரவாயில்லை.
அதுக்கும் அவர் கேட்க நான் கொடுக்கல.
மட்டும் நான் கொண்டு வருவேண்ணா.
கொண்டு போங்க, எல்லாத்தையும் கொண்டு போங்க.
என்ன அவரே கவலைப்படுறாரு, இவ்வளோத்தையும் அண்ணாக்கு கொடுக்குறீங்களேன்னு.
சாதுவா தங்கச்சி போவே ஒரு சின்ன ஒரு லுக் கொண்டு விட்டோன்னா போகிறார்.
ஆ
வீடியோக்கு வர மாட்டார் நான் கேட்டால்.
அப்படிதான் ஆமாம். அப்பளம் தான்
நாங்கள் நான் சோறு போட்டேன்,
என்ன காணுமாம்மா எல்லாமே உண்மை
அப்போ சாப்பிட்டு பார்ப்போமே.
சாப்பாடு எல்லாமே வந்து வேறு லெவல் நல்லா இருக்குது.
சட்டப்படி இருக்கு.
எப்படி உறவுகள் எல்லாமே எப்படி நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக தான் இருக்கிறோம்.
சந்தோஷம்
உண்மையாக இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் சாப்பாடு எப்படி இருக்குன்ற மட்டும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாக அம்மா வந்து சரியான மாதிரிக்கு மினக்கட்டு தான் சமைப்பா. உண்மையாக இன்றைய கூட இவ்வளோ கரையும் வச்சுக்கிறா சட்டை தனியாக சொன்னால் யோசிக்க வேணும்.
அதுதான்
தங்கச்சி கூட 2 பிள்ளைகள் இருக்குது அவளுக்கு. 2 பிள்ளைகளோட அவள் வர புறம்பாத்தான் சமைக்கிறது. இது பார்த்திங்கன்னா அப்புறம் அம்மா என்ன செய்யணும்? அம்மா எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தான் பாருங்கள், அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்டு எவ்வளோ கரை வச்சுக்கிறாண்டு. உண்மையாக பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? மற்றது என்னதான் கேட்டாலும் கோவம்ன்ற இது இல்லையே தெரியுமா?
ஏன்
வேறா.
அதுதான் சொல்கிறேன்.
கோவிப்பன் புள்ள குட்டிகளுக்கு சாப்பாடு தேடி கொடுக்குறது பெருமா ஒன்றும் செய்ய
அப்போ நீங்கள் ஆகும்போது ஒரு வேலையும் செய்யலையோ நீங்கள்?
நான் தான் மார்க்கெட்டு போட்டிருந்தேன், மறக்கல உண்டோ?
அது மட்டுமா? அப்போ சமையலே ஹெல்ப் பண்ணி கொடுத்துக்கோண்ணே.
வேறு என்ன செஞ்சு கொடுக்க அப்பா நின்றவரானே.
அப்பா ஒன்றும் செய்யலை, காய்ச்சல் இல்லை.
முழு பெருமை நீங்களும் அடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அப்போ
அப்படி பெருமைக்காண்டு சொல்லல, உண்மைக்கு நான் தான் செய்தேன். ஒன்றுமே ஒரு தான் செய்யலை.
ஆமாம், வேலையால் வந்தம்மா உங்களுக்கு ஒரு விருது ஒன்றுதெல்லாம்.
இன்றைக்கு என்ன வேலை திட்டம் போய் கொண்டு தம்பிக்கு?
இன்றைக்கு பூஜ்ஜியில் போய் கொண்டிருக்கு.
அப்பளம் உண்டு அங்கே யார் யார் வேலை நீங்கள்? நீங்களும்
நாங்களும் மாமா, அடுத்து தம்பி கோவு,
ம் ம் ம்
அடுத்து ரூவண்ணா ரெக்டர்.
வெயிலோட தம்பி.
வெயிலான் வெயிலை பார்த்தா வேலை செய்யலாம்.
தம்பி கொஞ்சம் பழகிட்டேனா?
எங்களுக்கு இதான தொழில், செய்யும் தொழிலை செய்வோம்.
தம்பி கிட்டத்தட்ட எத்தனை வயசில் போயிருப்பேன் வேலைக்கு?
செய்யும் தொழிலே தெய்வம்.
நானும் இந்த 17 வயசுல போயிட்டேன். என்னம்மா
எனக்கு 18 வயசு தொடக்கம் பள்ளிக்கூடம் போனது ஓயல் வேறு.
பள்ளிக்கூட பக்கம் போகல போல்,
சாதத்துக்குள்ள நிற்கிறான்.
மழை நேரம் போல அதுவும்.
ம் இல்லை வெயிலுக்கு நின்ற நான் போய்
ஆனால் சந்திரன் கூட அம்மா நல்ல ஒரு வேலை சைட்டில் சேர்த்து விட்டுவா. இவன் கொஞ்சம் ஆள் குழப்படி அப்பேக்க ஆள் சொல்ல கேட்க மாட்டேன்ட்டு.
அப்போ உங்களும் உங்கள் சைட்டில் சேர்த்து விட்டேனா?
என்ன உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் செய்கிற வேலை வந்து மெக்கானிக் வேலை. ஆனால் இப்போ வந்து போகிறது இல்லை, குறை வேணுமா?
குறைவு. கிழமையில 2-3 நாள் போகிறீங்க.
ம் அது
சொன்னால் இவரும் வந்து இதை பார்க்கத்தானே வேணும் வீடியோ செய்யணும்.
அவ்வளோ காணும் தானே. ரெண்டு தொழிலும் செய்யத்தானே வேணும்.
யூடியூப் வந்து நான் தான் எல்லாமே செய்யணும்.
உண்மையிலேயே எங்களுக்கு இதை பற்றி என்ன தெரியும், எடிட் பண்ணுறதுலேருந்து சகலதும் எனக்கு என்ன இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்ததுமே இல்லை இருந்து.
ஆனால் சேர்த்து பழகுங்கோ, பார்த்தா தானே எல்லாருக்கும் உதவும்.
ஆனால் சரியான மினக்கட்ட வேலை
என்ன
ம்
என்னால் இயலாது.
சரி, ரொம்ப சாப்பிட்டாரு நான் ஜெயராம் போட்டு தரட்டுமா உங்களுக்கு?
இந்த இப்போ சாப்பிட்டேன் கிட்ட வந்து காட்டுங்க.
மகான்
வடிவா சாப்பிட்டாரு, அவ்வளவும் சந்தோஷம்.
வடிவாக சாப்பிட்டான் அப்போ. ம்
பிள்ளை இவ்வளவு சாப்பாடும் வடிவா சாப்பிட்டு இருக்கிறாருண்டு.
ம் சொல்லுங்க.
நான் சாப்பிட்டேன். இதோட முடிப்போம்.
இதோட வந்து உண்மையாக வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். சாப்பாடு மறுபடியும் சொல்கிறேன், வேறு லெவல். ஆனால் எனக்கு வந்து உண்மையாக சாப்பாடு காணும். இதுக்கு மிஞ்சி என்னால் சாப்பிட இல்லாது.
எனக்கு காணும்
பின்னால் பேக்ரவுண்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலும் வந்துட்டு சரியாக டைமையும் வந்து பார்த்தீங்கன்னா 1:45 ஆச்சு. தம்பி வந்து 2:55, சாரி 1:55க்கு வந்து வேலை சைட்டுக்கு வந்து போகணும்.
போக
என்ன இப்போ நான் ட்ரக்கி விடணுமா இல்லாட்டா சைக்கிள் நிற்குதோ?
இல்லை வந்தேன் நான் படியில் இதை பண்ணி கொண்டு வந்தேன் பைக்.
படிகள் பண்ணி வந்தீங்களோ?
ம்
சரி, ஏதோ கவனம் போவீங்களா என்ன? ஹெல்மெட் வேலை போட்டு கொண்டு போங்க.
இதை கொண்டு கண்டிப்பாக
சரி, அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிக்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில்
சந்திப்போம்.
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 பாய்.
பாய்.